Namaste friends. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாராக்கடி உயிர்மெய் எழுத்துக்கள் பார்ட் செவன் த வரிசை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு நான் ரீட் அவுட் பண்ணி காமிக்கிறேன். த த தி தி து து த்ரு தே தை தோ தௌ தம் தஹ. அகைன் நான் உங்களுக்கு ரீட் பண்ணுறேன். த தா தி தி து து த்ரு தே தை தோ தௌ தம் தஹ. The next வரிசை வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சின்ன சவுண்ட் வேரியேஷன்ஸ் தான் இருக்கும். நான் அகைன் உங்களுக்கு ரீட் பண்ணி காமிக்கிறேன். த தா தி தி து து த்ரு தே தை தோ தௌ தம் தஹ. அகைன் நான் உங்களுக்கு ரீட் பண்றேன். த தா தி தி து து த்ரு தே தை தோ தௌ தம் தஹ. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. Don't forget to share the video and subscribe the channel. Thank you so much for watching.